கீழ்கண்ட வளைவரைகளின் மீது கொடுக்கப்பட்ட புள்ளிகளில் தொடுகோடு மற்றும் செங்கோடுகளின் சமன்பாடுகளை காண்க. ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா y is equal to x square minus x four அப்படின்னு கொடுத்தாங்க. புள்ளி வந்து என்னது 1, 0 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொடுக்கப்பட்ட வளைவரையின் சமன்பாடு எழுதிக்கலாம். சமன்பாடு என்னது? Y is equal to x square minus x power 4. Okay, so இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து அதுக்கு சாய்வு கண்டுபிடிக்கலாம். சாய்வுக்கான ஃபார்முலா என்னது? M is equal to dy by dx. Okay, so நமக்கு இங்கே dy by dx கண்டுபிடிக்கலாம். X square differentiate பண்ணும்போது 2x minus x power 4 differentiate பண்ணும்போது 4x cube. Okay, so நமக்கு புள்ளி கொடுத்துருக்குறாங்க. சாய்வை அந்த புள்ளியில கண்டுபிடிக்கலாம். So dy by dx at 1, 0. So x is equal to 1. So இங்கே 2 பெருக்கல் 1 மைனஸ் 4 பெருக்கல் 1 cube. So this is equal to 2 minus 4 is equal to minus 2. So நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா m is equal to minus 2 அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கிறோம். ஸோ நமக்கு என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா தொடுகோடு மற்றும் செங்கோடுகளின் சமன்பாடுகளை காண்க அப்படிங்கிறாங்க. ஸோ நமக்கு அதுக்கு ஃபார்முலா இருக்குது. ஃபர்ஸ்ட் தொடுகோடுக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். தொடுகோடுக்கான சமன்பாடு ஃபார்முலா என்னன்னா y minus y1 equal to m பெருக்கல் x minus x1. Okay, so இங்கே வந்து என்னது x1 அப்படிங்கிறது என்னது 1, y1 அப்படிங்கிறது 0, m அப்படிங்கிறது மைனஸ் 2. ஸோ இப்போ இதை சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ y minus 0 is equal to minus 2 பெருக்கல் நமக்கு x minus 1. So y is equal to நமக்கு minus 2x minus of minus plus 2. Okay, so எல்லாத்தையும் ஒரே பக்கம் கொண்டு வந்துடலாம். கொண்டு வரும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து 2x plus y minus 2 is equal to 0. இதுதான் நமக்கு தேவையான தொடுகோட்டினுடைய சமன்பாடு. ஓகே, ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்? செங்கோட்டு சமன்பாடு ஃபார்முலா எழுதிக்கலாம். செங்கோட்டுக்கான சமன்பாடு ஃபார்முலா என்னது? Y minus y1 is equal to minus 1 by m பெருக்கல் x minus x1. Okay, so நமக்கு இப்போ y1ங்கிறது என்னது? அதே 0, x1ங்கிறது 1, m is equal to minus 2. இதை அப்படியே சப்ஸ்டிட் பண்ணலாம். நம்ம இங்கே y minus 0 is equal to minus 1 by minus 2 பெருக்கல் x minus x1 வந்து என்னது நமக்கு 1. ஓகே, ஸோ நமக்கு இப்போ இங்கே மைனஸை மைனஸை கேன்சல் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது y minus 0 அப்படிங்கிறா வெறும் y தான் இருக்குது. இந்த ரெண்டு இந்த பக்கம் கொண்டு வரலாம். ஸோ இங்கே வந்து 2y is equal to நமக்கு இங்கே x minus 1. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரே பக்கம் கொண்டு போயிடலாம். கொண்டு போனோம் அப்படின்னா என்னது? X minus 2y minus 1 is equal to 0. இதுதான் நமக்கு தேவையான செங்கோட்டினுடைய சமன்பாடு. இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.